ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மே பதினைஞ்சு வியாழக்கிழமை. நாம் எப்படியோ பிறரும் அப்படியே என்ற தலைப்பில் நாம் இன்று தியானிக்க இருக்கிறோம். நாம் எப்படியே பிறரும் அப்படியே என்பதன் பொருள், நம் மனப்பக்குவத்திற்கு ஏற்ப நம்மால் பிற பிறர் பார்க்கப்படுவார்கள். முதலில் நாம் யார் என்று அறிந்தால் பிறகு பார்க்கப்படும் உலகம், கடவுள் என்பது யாது என்பதை பார்க்கலாம். நாமன்றி நாளேது நாடேது நாடுங்கா நாம் உடம்போ நா நாட்டு நாம் படுவோம். நாம் உடம்போ நாம் இன்றன்று என்றும் ஒன்று நாடு இங்கங்கு எங்கும் ஒன்றால் நாமுண்டு நானாடி நாமூன. பகவானின் உள்ளது நாற்பது பாடல் இது. நம் உண்மை எதுவென்று விசாரிக்கும் போது நமக்கு அந்நியமாய் காலமேது தேசமேது? நாம் உடம்பேயானால் காலத்திலும் தேசத்திலும் கட்டுப்படுவோம். நாம் உடம்போ நாம் எல்லா காலங்களிலும் எல்லா இடங்களிலும் மாறாமல் ஒரே வஸ்துவாய் இருப்பதால் கால தேசங்களற்ற நாமே இருக்கிறோம். அதாவது ஆத்மாவே உண்மை பொருள். இந்த மூன்று குணக்குறிகளால் தமோ, ரஜோ, சத்வ ஆனது உலகம் என்று கீதையில் பகவான் கிருஷ்ணர் உபதேசிக்கிறார். ஒருவருடைய மனப்பக்குவம் என்பது அவருடைய குணத்தை குறிப்பதாகும். தமோ குணம் கொண்ட ஒருவர் உலகை தமோமயமாக பார்ப்பார். ரஜோ சத்வ குணம் கொண்டவர்கள் அவ்வாறே ரஜோ சத்வமயமாக உலகை பார்ப்பார்கள். அவரவர் மனப்பக்குவத்திற்கேற்ப உலகத்தையும் கடவுளையும் பார்க்கிறார்கள். பாரத கதையில் சொல்லப்படும் ஒரு சம்பவம் இதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. துரோணாச்சாரியாருடன் வித்தை பயில வரும் இளவரசர்கள் தர்மர் மற்றும் துரியோதனனிடம் அவர்கள் மனநிலையை அறிந்து கொள்ளும் பொருட்டு உலகை சுற்றி பார்த்து மக்கள் எவ்வாறு இருக்கிறார்கள் என்று அறிந்து வந்து சொல்லும்படி இருவரையும் பணிக்கிறார் ஆச்சாரியர். உலகை சுற்றி வந்த தர்மர் மக்கள் எல்லோரும் நல்லவர்கள், சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று ஆச்சாரியர் துரோணரிடம் பதில் சொன்னார். அதே உலகை வலம் வந்த துரியோதனன் உலகில் மக்கள் எல்லோரும் தீயவர்கள், வன்மமும் பொறாமையும் கொண்டவர்கள் என்று ஆச்சாரியரிடம் சொன்னான். அறசிந்தனையும் தர்மவானுமான தர்மருக்கு உலகம் அவ்வாறே நல்லதாக தெரிந்தது. வஞ்சமும் பொறாமையும் நிறைந்த துரியோதனனுக்கு அதே உலகம் தீயதாக தெரிந்தது. உலகம் நம் மனம் காட்டும் கண்ணாடி. நாம் எப்படியோ அப்படித்தான் பிறரையும் பார்க்கிறோம். அது நீ என்று அம்மறைகள் ஆர்த்திடவும் என்பது பகவானின் உள்ளது நாற்பது பாடல் வரிகள். பார்க்கப்படும் உலகம் நீ என்பதன் இதன் பொருள்.
உலகம் பிரம்மம் என்பது ஆதிசங்கரர் வாக்கு வாக்கு. நாம் என்றும் மாறாத அழியாத ஆத்மஸ்வரூபம். பிரம்மமே உயிர்களில் ஆத்மஸ்வரூபமாக பிரகாசிக்கிறது. மாறாத நம் ஆத்மஸ்வரூபத்தில் அகந்தையால் உருவான தோற்றமயமான உலகம் படக்காட்சி போல் வந்து போகிறது. பார்ப்பவனும் பார்க்கப்படும் பொருளும் உலகமும் வேறல்ல. நாம் செய்யும் நன்மையோ தீமையோ அது நமக்கே செய்து கொள்வதாகும். ஏனெனில் ஆத்மா இரண்டல்ல, ஒன்றே. தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்று அதனால் பெரியோர்கள் சொல்லி வைத்துள்ளார்கள். ஒரு சின்ன கதைப்பு. பட்டாளத்தில் ஒரு டாக்டர் போரில் காயமடைந்த வீரர்களுக்கு தகுந்த சிகிச்சை அளித்து குணமாக்குவார். ஆனால் மறுபடியும் அந்த வீரர்கள் போருக்கு போய் சண்டை போட்டு இறந்து போகிறார்கள். டாக்டருக்கு மிகவும் வருத்தமாகவும் மனவேதனையாகவும் இருந்தது. சாவதற்காகவா நாம் இவர்களுக்கு சிகிச்சை அளிக்கிறோம் என்பது அவர் மனக்குறை. டாக்டர் ஒரு ஞானியை சந்தித்து யோசனை கேட்டார். காயம்பட்டவரை குணப்படுத்துவது மட்டுமே உங்கள் வேலை. அந்த கடமையை பற்றின்று செய்யுங்கள். மற்றதை பற்றி கவலைப்படாதீர்கள் என்று ஆலோசனை சொல்லி டாக்டரை அனுப்பி வைத்தார் ஞானி. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.